திரையுலகில் ஏகப்பட்ட ஹீரோக்கள் இருக்காங்க. மாஸ் ஹீரோக்கள் கிட்டத்தட்ட 40 வருடமாக, 50 வருடமாக, ஏன் 60 வருடமாக கூட நடிச்சிட்டு இருக்க ஹீரோக்கள்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படங்களும் அமைஞ்சிருக்கும், காலத்தால் அழிக்க முடியாத வெற்றிகளும் கிடைச்சிருக்கும். இன்னொரு பக்கம் மறக்கவே முடியாத தோல்வி படங்களும் இருக்கும். கழுவி கழுவி ஊத்துன அப்பேற்பட்ட ஒரு மட்டமான தோல்வி படங்களும் இருக்கும். உதாரணத்துக்கு ரஜினிக்கு சொல்லவே தேவையில்லை, பாபா அப்படிங்கிற படமாகட்டும், இந்த 10 வருஷம் நடித்த நிறைய படங்கள் ஆகட்டும், தர்பார் ஆகட்டும், அண்ணாத்தை ஆகட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், லால் சலாம் அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஒரு இமேஜ் இருந்துச்சு. என்னன்னா அவர் நடிக்கிற படம் வந்து ஒன்றா வெற்றி படமாக இருக்கும், இல்லைன்னா தரமான படமாக இருக்கும், குணா மகாநதி மாதிரி அப்படின்னு. ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 வந்து சுக்குநூறாக உடச்சிருச்சு. ஸோ இந்தியன் 2 மட்டமான தோல்வி அப்படிங்கிற பேரை கமலுக்கு கொடுத்துருச்சு. இது ஒரு பக்கம். அப்புறம் அவங்கள தாண்டி இருக்காங்க பார்த்தீங்களா நம்ம vijay, அஜித் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தோல்வி. vijay அஜித்தெல்லாம் கேட்கவே தேவையில்லை, ஏகப்பட்ட குப்பையான படங்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நடித்து தள்ளியிருக்காங்க. அஜித்துக்கு ஆழ்வாராகட்டும், பரமசிவனாகட்டும், திருப்பதி ஆகட்டும், ஜி ஆகட்டும், ஜனாவாகட்டும், ஆஞ்ச நேயாவாகட்டும், ஏன் வலிமையாகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வந்து ஒரு ஸ்பெஷல்னு சொல்கிற அளவுக்கு தோல்வி படத்தில் கூச்சிருக்காரு நம்ம தல அஜித். இந்த பக்கம் vijay மட்டும் லேசு பட்டாளா, எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வெற்றியில கொடுத்துருக்காரோ அதே அளவுக்கு தோல்வி படம் கொடுத்துருக்காரு. அதில் யாராலையும் மறக்க முடியாத ஒரு தோல்வி படம்னா sura. எந்த ஒரு ஹீரோ வச்சு அம்பா படத்தை போய் இப்படி ஒரு குப்பையான படம் நடிப்பானா அப்படின்னு விஜயின் நல விரும்பிகளே அக்கறைப்படும் அளவுக்கு திட்டும் அளவுக்கு அந்த படம் அமைஞ்சிருச்சு. இப்போ மற்றவங்க திட்டத்தெல்லாம் விட்டுலாங்க, அந்த படத்தோட ஹீரோயினே பார்த்தீங்கன்னா sura படத்தை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க, ரொம்பவே பேசியிருக்காங்க. என்ன யார் அப்படின்னா நம்ம tamannah தான். விஜயோட அம்பா படம் sura, ஹீரோயினா tamannah நடிச்சாங்க. இப்போ அந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு படம் நடிக்கும் போதே ஓடாது அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா அது sura படம் மட்டும்தான். ஏன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கும் போதே தெரியும் இந்த படம் ஓடாது அப்படின்னு. ஏன்னா என்னுடைய காட்சிகள் எல்லாமே ஒரு ஹீரோயின் காட்சிகளை ஷூட் பண்ணுற மாதிரி இருக்காது, ஏதோ காமெடி காட்சிகளை ஷூட் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஹீரோயினே ட்ரீட் பண்ணல, என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாக தான் ட்ரீட் பண்ணாங்க. ஸோ அப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த படம் வந்து தேராது, ஓடாது, பயங்கரமாக ஊற்ற போகுது அப்படின்னு நம்ம tamannah அவர்கள் இப்போ லேட்டஸ்டாக இன்டர்நெட் சொல்லிட்டாங்க. இதை பார்த்த vijay ரசிகர்களாக கொதித்தெளிஞ்சு தமன்னாவை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? tamannah ஓப்பனாக உண்மையை சொன்னது தப்பா இல்லை சரியா? எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.